கள்ளக்குறிச்சி விவகாரத்தை மையப்படுத்தி பொள்ளாச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணி. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆண்டுதோறும் போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பாக அரசு சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு பேரணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த உயிரிழப்பு விவகாரத்தை தொடர்ந்து போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதன் தீமைகள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு பேரணியை பொள்ளாச்சி தனியார் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் காவல்துறையினருடன் இணைந்து நடத்தினர். பொள்ளாச்சியின் kovai சாலை, பாலக்காடு சாலை, மத்திய பேருந்து நிலையம், கடைவீதி என முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக வந்த மாணவர்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதன் பாதிப்புகள் குறித்து போதைப் பொருட்களுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக வந்து நகர வீதிகளில் பேரணியாக வந்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 50 பேர் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை குடித்து இறந்துட்டாங்க. இந்த வயசு மாணவர்கள் இல்லை வந்து இளம் வயசு பசங்க யாருமே போதைப்பொருள் யூஸ் பண்ண வேணாம். அது கள்ளச்சாராயம் மட்டும் இல்லை, சாராயமாக இருக்கட்டும், கூலிப்பாக இருக்கட்டும், அந்த மாதிரி கஞ்சா அந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே தப்பு. தப்புங்கிறத விட அது உங்களுக்கு கெடுதல் தான். அதை வந்து அதிகமாக யாரும் பயன்படுத்தாதீங்க. இருக்கும் விழிப்புணர்வு போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம். போதைப் பொருட்களுக்கு யாரும் அடிமையாகிறாதீங்க. ஒழிப்போம் ஒழிப்போம்.